அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறளில் அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது ஒரு அருமையான குறள். இந்த குறள் எல்லோரும் அறிவர். ஏனென்றால் கல்வி சார்ந்த ஒரு குறள். அதனால் அதிகார பெயரே கல்வி என்ற தலைப்பில் தான் வந்திருக்கிறது. அதாவது ஒருவர் கற்க வேண்டிய நூல்களை குற்றமில்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் அந்த நூலில் கூறியபடி நடக்க வேண்டும். இதுதான் இந்த குறளின் பொருள். தன் விருப்பத்தின் பேரில் அந்த நூல்களை கற்பவராக இருந்தாலும் ஐயம், திரிபு ஆகிய குற்றங்கள் நீங்க கற்க வேண்டும். அப்படி கற்றால் அந்த நூல் கூறும் துறையில் ஒழுக்க நெறி வலுவாது நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த குறளின் பொருள். பல பேராசிரியர் பெருந்தகைகள் எழுதிய நூல்களை கற்று பட்டங்கள் பதினெட்டு பெற்று கற்ற ஆணவத்தால் நான் என்று அகந்த கூட அவர் நூல் கூறிய நெறிப்படி நிற்க முடியாமலே நிற்பார் பலர். அகந்தை அகல நூல்தான் கற்கின்றோம். ஆனால் அதே சமயம் நூல் கற்ற பின் தான் பலருக்கு சிறியதாக இருந்த ஆணவம் அகலமாக பறந்து விரிந்து நிற்க அவர்கள் மேலும் நிற்க முடியாமல் வீழ்கின்றனர். அதற்கு காரணமே நூற்கள் பல கற்றும் கசடு மாறாமல் மனத்தில் இருப்பதுதான். எதுவுமே கற்காத சிலர் கற்றவரை போல மேதையாகவும் ஆகியுள்ளனர். இதற்கு காரணம் அவர்களது இயற்கையான அறிவின் ஆற்றல் தான். இந்த மாதிரி இயற்கை அறிவையும் கற்றலினால் வரும் அறிவையும் ஆற்றலையும் வேறுபடுத்தி காட்டும் பொருட்டு ஒரு குறள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த குறள் முன்னூத்தி எழுவத்தி மூணாவது குறள் என்று நான் சொல்கின்றேன். அதாவது நுண்ணிய பல நூல் கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்று அந்த குறள் பொருள்பட அமையும். அதாவது என்னதான் பல நூலை படித்தாலும் தனக்கு இயற்கையான குணம்தான் மேடையில் பேசும் என்று சொல்வது போல் அந்த குறளும் சொல்லும். கற்க கசட என்பது இங்கு நூல்கள் மட்டுமல்ல, அன்றாடம் நம் வாழ்வில் பொது வாழ்வில் நடக்கும் நிகழ்ச்சிகளை கூட வேண்டுவன எது வேண்டாதவன எது என கற்று ஆராய்ந்து வாழ்க்கைக்கு பயனான நிகழ்ச்சியின்படி ஒழுக்க நெறி தவறாமல் நிற்க வேண்டும் என்பதையே கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.